ஓடி வந்தேனே உமை நோக்கிட, ஓடி வந்தேனே உமை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? செல்வமே ஒப்பற்ற செல்வமே, செல்வமே ஒப்பற்ற செல்வமே, நல்லுணவே நாளெல்லாம் உம் நினைவே, நல்லுணவே நாளெல்லாம் உம் நினைவே, உம் சமூகமே என் பாக்கியமே. ஓடி வந்தேனே உமை நோக்கிட, ஓடி வந்தேனே உமை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. என் பாவம் நீங்கிட எடுத்தீரே சிலுவையை, என்னே உம் அன்பு. என் பாவம் நீங்கிட எடுத்தீரே சிலுவையை, என்னே உம் அன்பு. தென்றலே கல்வாரி தென்றலே, தென்றலே கல்வாரி தென்றலே, அசைவாடும் ஆட்கொள்ளும் எம்மில் ஆளுகை செய்யும், அசைவாடும் ஆட்கொள்ளும் எம்மில் ஆளுகை செய்யும். உம் சமூகமே எம் பாக்கியமே. ஓடி வந்தேனே உமை நோக்கிட, ஓடி வந்தேனே உமை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. எத்தனையோ எழில் காட்சிகள் கண்டாலும் எல்லாமே மாயை ஐயா. எத்தனையோ எழில் மிகு காட்சிகள் கண்டாலும் எல்லாமே மாயை ஐயா. தண்ணீரே ஊற்று தண்ணீரே, தண்ணீரே ஊற்று தண்ணீரே, உம் நதியினிலே ஒவ்வொரு நாளும் நாம் மூழ்கணுமே. உம் நதியினிலே ஒவ்வொரு நாளும் நாம் மூழ்கணுமே. உம் சமூகமே என் பாக்கியமே, ஓடி வந்தேனே உமை நோக்கிட, ஓடி வந்தேனே உமை நோக்கிட, உம் குரல் கேட்க, உம் குரல் கேட்க. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. Praise the Lord, uncle.
ஆமேன், ஆமேன். அருமையான பாடல், அருமையான குரல், தேவன் கொடுத்த ஈவு. நல்ல குரலிலே நீங்கள் அருமையாக பாடினீர்கள். இந்த பாடலை தேவன் கேட்கிறார். அது மட்டுமல்ல, இந்த உலகத்துள்ள மக்கள் கேட்டிருக்கின்றார்கள். அருமையாக இருந்தது சிஸ்டர். கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியங்களையும் நீங்கள் கையிட்டு செய்யும் சகல காரியங்களையும் தேவன் கண்ணோக்கி பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்,
ஆமென் அங்கிள், ஆமென். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும்.
ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
தொடர்ந்து நாங்கள் ஒரு பைபிள் வேர்ஸ், ஒரு பைபிளிலே வேத தியானத்துக்கு போக போறோம். அந்த தியான பகுதியை கொண்டு வருகிறார் சங்கம வானொலியிலிருந்து brother Leslie brother. Praise Lord brother.
Amen, amen. Praise Lord ஐயா.
Praise Lord. இப்பொழுது கூட கொடுக்கிறேன் இந்த பைபிள், அதாவது இது வந்து பல்சுவை நிகழ்ச்சி. உங்களுடைய வேத தியான பகுதியை கொண்டு வாருங்கள், கேட்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்,
ஆமேன், ஆமேன். நித்திய வெளிச்சம் நேர பல்சுவை நேரத்தில் இந்த வேளையில் இணைந்திருக்கிற ஒருவரையும் வாழ்த்துகிறோம். இந்த நாடுகள் இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற மறுவலைப்பை கேட்கப் போகின்ற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். அதே போல எங்களுடன் இணைந்திருக்கிற சகோதரர் மைந்தன் ஐயா, சகோதரி எஸ்தர் கருணா, பாஸ்டர் அன்றன் தாசன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள் எங்கள் ஸ்டூடியோ கூடாக. அதே வேளையில் மீதியான ஊழியர்கள் இணைவார்கள். இப்பொழுதும் TORONTO நேரம் 7:50. இந்தியாவிலே காலை அதிகாலை 6:20 மணியாக இருக்கிறது. யூரோப்பிலே மிட் நைட்டாக இருக்கிறது. அதனாலே யூரோப்பில் இருந்து இணைய மாட்டார்கள். TORONTOவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் விரைவில் இணைவார்கள். கர்த்தர் தாமே அவர்களை ஆயத்தப்படுத்தி வார்த்தைகளை பரிசுத்தாவியானவர் தாமே என்னென்ன வார்த்தைகள் கூடாக பேச வேண்டும், என்னென்ன பாடல்கள் கூடாக, என்னென்ன தாளந்துகளை கர்த்தர் கொடுத்தாரோ அவற்றை எடுத்து எடுத்து வந்து ஒப்புவிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வேளையில் நாங்கள் ஒரு வேதாகம மெடிடேஷனுக்கு கூடாக கடந்து செல்வோம். நாளுக்காக அடுத்து வருகிற வசனம் உபாகமம் 2, உபாகமம் 28 இரண்டாவது வசனத்தை ஆதாரமாக கொண்ட மெடிடேஷனு கூட கடந்து செல்கிறோம். உபாகமம் 28:2 கூறுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உண்மை உனக்கு பலிக்கும்.
ஆமென்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று ஆண்டவர் வார்த்தையை கூறுகிறார். அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துவோம். அவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்கும் போது, அடிபணியும் போது, அவருடைய கட்டளைகளுக்கு பயந்து நாங்கள் நடக்கும்போது எல்லாவித ஆசீர்வாதத்தையும் அவர் தர வல்லவராயிருக்கிறார் என்று எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வசனங்களை கேட்போம். இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று சொல்லி 28 உபாகமம் 20:14 வசனம் வரை உள்ள வசனங்களிலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை குறித்து கூறப்படுகிறது. இந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும். நாம் பல நேரங்களில் வேதம் நமக்கு வாக்குத்தத்தம் செய்யும் ஆசீர்வாதங்களை விசுவாசிக்கிறோம். ஆனால் அவைகளை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கவனிக்க மறந்து விடுகிறோம். நாம் எல்லோரும் ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்கிறோம். ஆனால் அதற்காக ஒரு கண்டிஷன் இருக்கிறது, அதற்காக ஒரு கண்டிஷன் இருக்கிறது. அதை நாங்கள் மறந்துவிட்டு ஆசீர்வாதங்களை தாருங்கள் ஆசீர்வாதங்கள் என்று கேட்கிறோம். ஆனால் அவருடைய வார்த்தைகளின் படி நடக்கின்ற பொழுது அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு சில கண்டிஷன்களை அவர் தருகிறார். தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தல் என்பது அவைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை நமக்கு சொல்கிறது. இதற்கு எதிர்மறையான வார்த்தை அவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்பது. அவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்பது. நீங்கள் எனக்கு செவி கொடுக்க மனதில்லாமல் எனக்கு எதிர்த்து நடப்பீர்களானால் நான் உங்கள் பாவங்களுக்கு தக்கதாக இன்னும் ஏழு எத்தனையான வாதையை உங்கள் மேல் வர பண்ணி, தேவன் லேவியராகமம் 26:21 கூறுகிறார், இன்னும் ஏழு எத்தனையாக வாதை உங்கள் மேல் வர பண்ணுவேன் என்று. ஆம், தேவன் உங்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் இடைப்படும் போது நீங்கள் கீழ்ப்படியாமல் அவருக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள். நீங்கள் அவருக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்துக்கு விட்டுவிட்டேன். தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள். என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று சங்கீதக்காரன் 81:11-13 கூறப்பட்டிருக்கிறது. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் அவர்களுக்கு ஆயத்தம் செய்த கானான் தேசத்தை அடையாமல் போனதுக்கு காரணம் அவர்கள் தேவனுக்கு செவி கொடுக்கவில்லை. இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு பல ஆசீர்வாதங்களை ஆயத்தம் செய்திருக்கிறார். நீங்கள் அவருக்கு செவி கொடுத்து கீழ்ப்படியும் போதுதான் அவர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே எப்பொழுதும் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக நில்லாமல் அவருக்கு செவி கொடுத்து கீழ்ப்படியுங்கள், கீழ்ப்படிந்து இருங்கள். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்றபடி இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால் வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். எபிரேயர் 3:7-8 வசனம் கூறுகிறது. பேசுகிறவருக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் பூமியிலே பேசினவருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகினவர்கள் தப்பி போகாமல் இருக்க பரலோகத்திலிருந்து பேசுகிறவரை நாம் விட்டு விலகினால் எப்படி தப்புவோம் என்று எபிரேயர் 12:25 கூறுகிறது. இந்த வேளையில் நான் இந்த உபாகமம் 28 ஆசீர்வாதங்களை திரும்பமாக பார்ப்போம். உபாகமம் 28 உள்ள ஆசீர்வாதங்களை பார்ப்போம். வசனம் 1 கூறுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீர் நீ கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாய். ஆனால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல யாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல யாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமேன். அந்த வார்த்தைக்கு நன்றி செலுத்துவோம். இரண்டாவது வசனம் கூறுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தர் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். இந்த ஆசீர்வாதங்கள் 14 வரையும் உள்ள ஆசீர்வாதங்கள். நீ பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்படுவாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டதென்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கற்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டும் செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை துறப்பார். நீர் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இன்று நான் உனக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாமல் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளை எல்லாம் அவர்களில் படி நடக்கவும் அவர்களுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். ஆமேன். ஆம்.
ஆமென்.
இந்த வசனங்களை கர்த்தர் தருகிறார். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது பசு, பட்டினி, மழை இல்லா பிரச்சனைகள், இப்படியான காரியங்களை நீங்கள் காண முடியாதிருக்கும். ஏனென்றால் அவர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வசனங்களை உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தருவார். உங்களுக்கு எதிராக வருகிற எல்லா அந்தகாரங்களையும் விலக்கி காத்து ஆசீர்வதிக்க வல்லவர். அது மட்டுமல்லாமல் அவருடைய பாவங்கள் யாவற்றையும் சாபங்கள் யாவற்றையும் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். அதனாலே அவர் கட்டளையிட்டபடி எங்களுக்காக இந்த பூமியிலே வந்து சிலுவையிலே அவர் தன்னை ஒப்பு கொடுத்து பாவ ரத்தத்துக்காக பரிசுத்த ரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டுக் கொண்டார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளுக்கூடாக உடனே பேசியிருப்பான்னு விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தைகளை உங்களுக்காக எடுத்துக்கொள்வோம். ஆனபடியால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். கர்த்தருடைய கட்டளையின்படி கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிகின்ற பொழுது ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார், ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன். நன்றி பிரதர். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் இந்த ஆசீர்வாதங்களை கூறுறீர்கள். அது மட்டுமல்ல, நாங்கள் தேவனுடைய வார்த்தைகள் இந்த சங்கம வானொலியிலே அல்லது சபைகளிலேயோ இந்த தேவனுடைய வார்த்தையை நாங்கள் உற்று கவனித்து கேட்கும் பொழுது ஆசீர்வாதம். காரணம், இந்த தேவதாசர்கள் அவர் முழங்கால் படிட்டு கதறி ஆவியானவர் போராடி சபைக்குரிய வசனங்களை எடுத்து சொல்லும் பொழுது சில பேர் வந்து அந்த தேவனுடைய வார்த்தை போகும் பொழுது கடந்து போய் விடுவார்கள். இதுக்கு என்ன கேட்ட வார்த்தை தானே என்று. இது பாடல்கள் ஆராதனை என்றால் ஓடி வந்து கலந்து கொள்வார்கள், தனிப்பாடல் என்றால் வந்து உடனடியாக கலந்து கொள்வார்கள். ஆனால் இந்த தேவனுடைய வார்த்தைகள் வரும் பொழுது அவர்கள் அதாவது அதை மறுபக்கம் திருப்பி வேற லைனுக்கு போயிடுவார். காரணம், அந்த சத்துருவானவன் அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்க முடியாமல் தடை செய்கிறான். அந்த வார்த்தையை கேட்டால் இவன் எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்ளுவானே என்று சத்துருவுக்கு தெரியும். ஆனா அந்த விசுவாசிகளுக்கு தெரியாது. எனவேதான் அவசான வேதப்படுகிற உண்மையிலே இந்த பாஸ்டர் சொன்னார், வார்த்தையை தியானிக்க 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 ஆவியானவர் பலத்தை தருவார். அது உண்மை. ஒரு சஞ்சலம், ஒரு வேதனை வரும் பொழுது நான் வார்த்தையை தியானிச்சு கொண்டு இருப்பேன், அப்பொழுது சமாதானம் வரும். உண்மையிலே அந்த வார்த்தையிலே வல்லமை உண்டு. இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்க அல்ல வாசிக்கும் பொழுது உண்மையிலே எங்களுக்குள்ளே ஒரு அபிஷேகம் மட்டுமில்லை, ஒரு சமாதானத்தை கற்றுவிடுவார். நம்ம இந்த சங்கம வானொலியும் கூட நீங்க சொன்னீங்க, தேவனுடைய வார்த்தையை தாசர்கள் கொடுக்கும்போது அநேகர் போய்விடுவார்கள் என்று. காரணம், இந்த சத்துருவானவன் அந்த வார்த்தையை கேட்க தடை செய்கிறான், தடை செய்கிறான். இப்படி நீங்க சொன்ன இன்றைய நாள் இந்த ஆசீர்வாதம் நாங்கள் பெற வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தை, அவருடைய சத்தத்துக்கு நாங்கள் கேட்கறது மட்டும் இல்ல, அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேணும். நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியங்களையும் கர்த்தர் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தொடர்ந்து.